என்ன அப்படியே தனாவிட்டா நிக்கிற? ஒண்ணு விட்டான்னு வச்சுக்கியா வாயெல்லாம் வெத்தலை பாக்கு போட்டு குழ குழன்னு ஆயிடுவேன். காட்டவா? காட்டட்டா? ஹேய், தனாவிட்டா பேசுற.
ஏய் கையடியாங்கிறல, கையடியா கையடியா சொன்னா
ஏய்
அண்ணா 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 அண்ணா
மேல மேல வர்ற
வேலை
விடுண்ணா. அண்ணா டேய் போங்கடா போங்கடா.
கையடியா
வேலை
ஏய் போடா.
போயாங்கிறல.
அண்ணா விடுண்ணா விடுண்ணா.
ஏய் வேலை வேணாவது
அண்ணா நான் சொல்றேன்ல. ஏய் போடா, நான் பேசிக்கலாம்ண்ணா.
வேலை
அண்ணா அண்ணா வேண்டாண்ணா. அண்ணா சொல்றத கேளுண்ணா, பேசிக்கலாம்ண்ணா. அண்ணா
வேலை சொன்னாக்களே அசிங்கம் பண்ணாத.
அண்ணா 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 இரு இருண்ணா.
ஏய் வேலா, அந்த ஆளு தெனாவட்டா பேசினு இருக்கா வேலா.
அண்ணா நீ போன. அட நீ உள்ள போன.
அவன் அப்பா கிட்ட பேசிக்கிறான்டா, நீ நாம பேசிக்கலான்றா.
அண்ணா
என்னடா நடக்குது?
அண்ணா அண்ணா சொன்னா கேளுண்ணா.
வேலே, இது கௌரவ பிரச்சனைடா.
அட அண்ணா சொன்னா கேளுண்ணா.
ஏய், கடன் வாங்கின முன்னாடி என் மானத்தை வாங்குற, நல்லா இல்ல வேலு.
அண்ணா அப்பா தான் எனக்கு சொல்லி அனுப்புனாரு. அவர் சொன்ன மாதிரியே நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. நீ அடிக்க போன ஆளு அரசியல்ல ஈஸியா அப்பா குட்டையை குழப்பிடுவாண்ண. அப்பா பேரு டேமேஜ் ஆயிடும்ண்ண. நமக்கு வசூலும் முக்கியம், மரியாதையும் முக்கியம். இங்க பாரு, நம்ம பணத்தை தான் திருப்பி வாங்க போறோம்ல. ஆனா நாலு பேரை நம்மள பார்த்தா அவங்க மண்ணை வாரி தூத்த கூடாதுண்ண. அவசரத்துக்கு உதவி பண்ணாங்கன்னு நம்மள கையெடுத்து கும்பிடணும். காசு எவனும் சும்மா கொடுக்கறது இல்லண்ண. நம்ம நல்லதா செய்யறோம்னு நாம சொன்னா மட்டும் பத்தாது, அதை செய்கையில காட்டணும். புரிய வச்சு கேளுண்ண. முடியலன்னா அப்புறம் பாத்துக்கலாம். என்னண்ண இந்த அடித்தடிலாம் எதுக்கு? அதெல்லாம் வேணாம், சொல்றத கேளுண்ண.
ஏய், உன் உபதேசத்தெல்லாம் அங்க போய் சொல்லு. இந்த பாரு, ஒரு ரூபா அவங்ககிட்ட இருந்து வசூல் பண்ணி காட்டு. ம், என் பேர் நானே மாத்திக்கிறேன். டேய், இவனெல்லாம் பல வருஷமா பார்த்துட்டு இருக்கேன்டா. சரியான ஃப்ராடுறா அவன். ஓட்டு பேங்க வச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். இவங்கிட்ட போய் பேசிட்டு இருக்க. போ, என் முன்னாடி நீ அவமானப்பட தான் போற, போ.
ஏய் எங்கடா வரீங்க? ஆ எங்கடா வரீங்க? போங்கடா குர்ரா. ம் இங்கே நில்லுங்க.
இந்தாங்கண்ணே.
டேய் இருங்கடா, அவர் போட்டோம்.
அண்ணா, அப்பாக்கும் உங்களுக்கும் இத்தனை வருஷமா நல்ல விதமா போய்கிட்டு இருக்கு. அப்பா சொல்லிதானே அண்ணனும் நானும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். தனிப்பட்டு உங்க மேல எங்களுக்கு எந்தவித கோவமோ விரோதமோ கிடையாதுண்ணே.
டேய், கிளாஸ் எடுத்துன்னு இருக்கான்டா. நாலு மெதி மெதிக்காம இதெல்லாம் தேவையாடா வேலை. ம்.